Kavin real எஸ்டேட்டில் நிறைய பேர் வந்து ரிக்யூர்மெண்ட் வந்து கேட்குறாங்க. அந்த ரிக்யூர்மெண்ட் எங்களால் வந்து ஃபில் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து எங்களுக்கு வந்து சேல் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. பட் அது கரெக்டாக மேட்ச் ஆனால் நம்ம மேட்ச் பண்ணி பையர் கொடுத்துட்றோம். சில பேர் வந்து யூடியூப்பில் வீடியோ பர்மிஷன் கொடுக்குறாங்க, சில பேர் யூடியூப்பில் வீடியோ பர்மிஷன் கொடுக்குறதில்ல. அது மாதிரி ப்ராப்பர்ட்டியும் நம்ம டீல் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். சில properties எங்களுக்கு கிடைக்காத ப்ராப்பர்ட்டி வந்து பையர் இருக்கும்போது அதை வந்து இது மாதிரி ஆடாக கொடுத்து நாங்கள் பண்ணலான் இருக்கோம். இப்போது நீங்கள் பார்க்குற இந்த ஸ்லைடில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட லேட்டஸ்ட்டு ரிக்யூர்மெண்ட் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடையார் நல்லி பேக் சைடு நியர்பை நல்லி சரௌண்டிங்கில் ஒரு கிரவுண்ட்லேருந்து ஒன்றரை கிரவுண்ட் வரைக்கும் ஒருத்தர் இமீடியட்டாக வேணும். ஃபுல் ஒயிட் பே பண்ணுவாங்க, இல்லை எப்படி வேணாலும் பே பண்ணிக்கலாம். அதே சரௌண்டிங்கில் two to two point five கிரவுண்டுக்கு தேவைப்படுது அடையாரில். ஆரியபுரத்தில் பங்களா தேவைப்படுது, கோபாலபுரத்தில் ஃபோர் பிஹெச்கே தேவைப்படுது. இது மாதிரி சிட்டி உள்ள நிறைய properties ரிக்யூர்மெண்ட் இருக்குது. இந்த ரிக்யூர்மெண்ட் எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு ஸ்லைடாக கொடுக்குறோம். டைரெக்டாக செல்லர் இருக்கிறவங்க நீங்கள் வந்து எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா எங்கள்கிட்ட கொடுக்கலாம், நாங்கள் விற்று தரோம். முகப்பேர்லேயும் ஒரு கிரவுண்டு ஒன்றரை கிரவுண்டு தேவைப்படுது. போயஸ் கார்டனில் ஆரியபுரம் போயஸ் கார்டனில் பெரிய பங்களா ஒரு ஏக்கரில் இருந்தால் கூட நீங்கள் வந்து பையர்ஸ் ரெக்யூர்மெண்ட் கேட்டிருக்காங்க. டி நகரில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிரவுண்ட் கேட்டிருக்காங்க. இது மாதிரி டெய்லி ரெக்யூர்மெண்ட் நான் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட சேலுக்கு இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து சேல் பண்ணி தரோம். Thank you. Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா avadi மகாலட்சுமி நகர், அதாவது விஜய் நகர் பின்னாடி சொல்லுவாங்க மகாலட்சுமி நகர். இது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து avadi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. இது ஒரு பெரிய லேஅவுட்டாக போட்டாங்க. ஆல்ரெடி இது எல்லாமே நிறைய சேல் ஆகி நிறைய பேர் வீடு கட்டிட்டாங்க. இதில் ரீசேலும் நிறையா வந்துட்டுருக்கு. இப்போ இந்த வீடு நம்ம போட்டிருந்தோம், சேல் ஆகிடுச்சு. பக்கத்தில் வந்துட்டு நிறைய வீடுகள் கட்டிருக்காங்க. ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி காம்பவுண்ட் போர்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் இன்னும் சில வேக்கண்ட் லேண்ட்லாம் இருக்குது. ஹை டென்ஷன் லைன் இந்த லேஅவுட்டில் கிராஸ் ஆகும். அது வந்து ரோடு ரோடு கரெக்டாக ரோடுக்கு மேலே வந்து ஹை டென்ஷன் லைன் வந்து கீழே வந்து ரோடாக ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே அப்படியே ஹை டென்ஷன் லைன் போகிற இடம்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரோடு இருக்கும். plot எதுவும் மேக்ஸிமம் வராது. இப்போ நம்ம பார்க்குற plot வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வரும். பக்கத்தில் இந்த காம்பவுண்ட் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பி இது பேக் சைடு நான் சொல்கிறது உங்களுக்கு. பேக்கில் வந்து இருபத்தஞ்சு அடி, லென்த் வந்து ஐம்பது அடி, நாற்பது அடி, இருபத்தஞ்சுக்கு நாற்பது, ஃப்ரண்டேஜும் இருபத்தஞ்சு அடி. இங்கே தான் கல் இருக்கும். ஹை டென்ஷன் லைனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் ஹைட் ஏற்றி வீடு கட்டலாம், ரோட்டில் தான் போயிட்டுருக்காது. பட் ஹை டென்ஷன் லைன் இங்கே இருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு தான். பட் அது ஹைட்டில் தான் போயிட்டுருக்கு. இதுதான் என்ட்ரன்ஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு வரும். இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு கல். அங்கே ஸ்டார்ட் ஆகும் கல் இருக்குது. இருபத்தி அஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் அப்படியே அந்த வீட்டு காம்பவுண்ட் வரைக்கும் போகும். பேக் சைடு காம்பவுண்ட் வரைக்கும் போகும். North facing property.
ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் எக்ஸாக்டாக. சின்னதாக ஒரு இடம் பார்த்துட்டு இருக்க நல்ல இடத்துல வேணும் அப்படின்னா இங்கே தண்ணிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். விஜிவி நகர் அப்படின்னு வந்தீங்கனாலே தண்ணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பக்கத்தில் இன்னொரு plot இருக்குது. ஆப்போசிட்டில் இது பார்க்கு. இது ஃபுல்லாகவே வந்து பார்க்கில் வரும் உங்களுக்கு. அதனால் எப்பயுமே ஆப்போசிட்டில் உங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து வீடு கட்ட மாட்டாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு காம்பேக்டான ஒரு வீடு போட போகிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த வாங்கலாம். இல்லை நான் ஒரு பில்டரு வீடு கட்டி விற்க போகிறேன் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் அதையும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு டீசெண்டான ஒரு ரேட்டு தான் கோட் பண்ணியிருக்காரு. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. ஸ்கொயர் ஃபீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க, மூவாயிரத்தி இரநூறுவா கோட் பண்ணுறாரு. Slightly negotiable. மற்றவங்களாம் இன்னும் பக்கத்தில் பின்னாடி இருக்கலாம் மூவாயிரத்தி எட்நூறு, மூவாயிரத்தி இன்னும் என்கிட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரம்லாம் போயிட்டாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி அறநூறுலாம் போயிட்டாங்க. இவர் ரொம்ப டீசெண்டான ஒரு ப்ரைஸ் சொல்லியிருக்காரு. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரத்தி இரநூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரும். தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட properties ஏதாவது சேல் இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சேல் பண்ணி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் லோன் போகணும் அப்படின்னா லோன் போகலாம் தாராளமாக. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. Thank you.